வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி egg gravey. நல்ல முட்டையை வச்சு நல்ல தரமாக சூப்பராக ஜம்முன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டுட்டு வெங்காயம் போட்டு நல்லா சுருளை வதக்கிக்கிடணும். ஏன்னா இந்த வெங்காயத்தை நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இந்த வெங்காயம் ஒரு ஆறு முந்திரி பருப்பு, தக்காளி போட்டு நல்லா மையாக அரைச்சிக்கிடலாம். இதை அரைஞ்சதுக்கப்புறமா திரும்ப ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் வந்து இந்த எண்ணெயில் போட்டு நல்ல கலருக்காக நம்ம அதை ரெடி பண்ணுறோம். அதுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து ஃபுல்லாக சேர்த்துட்டு இந்த எண்ணெயோடு நல்லா வதக்கிக்கிடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே கிரேவி நல்லாயிருக்கு. இப்போ இந்த மிக்சர் ஜாரையும் கொஞ்சம் கழுவி இதோட தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அந்த கிரேவியை வந்து நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம முட்டையை அவிச்சு எடுத்துடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசால் தூள் ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கிறோம். நம்ம மிளகாய்த்தூள் முதலே சேர்த்துருக்கிறதுனால நம்ம இப்போ இந்த மிளகாய்த்தூள்லாம் எதுவும் சேர்க்கலை. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதி வரணும். நல்லா கொதிச்சா வந்து இதோட கிரேவி வந்து நல்லா டேஸ்டியாக கிடைக்கும் நமக்கு. மற்ற ரெசிபியோடு இது நல்லாயிருக்கும், புதுசாக இருக்கும். இப்போ முட்டையை அவிச்சு எடுத்துட்டோம். அதை ரெண்டாக கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி இந்த கிரேவியில் சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதித்து எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட எக் கிரேவி ரெடி ஆயிரும். முட்டை கிரேவி நல்லாயிருக்கும். நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நல்ல சப்பாத்தி, இடியாப்பம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிடும்போது அப்படி இருக்குங்க. நல்லா ருசியாக இருக்கும், நீ அட்டகாசமாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.